என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. நாம் தமிழர் கட்சியிடம் இருந்து vivasayi_chinnam பறிக்கப்பட்டது. இதுதான் இப்ப ஹாட் டாபிக். எல்லாரும் இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா ஆரிய காவி சங்கிகளும் திராவிட கருப்பு மங்கிகளும் ஒரே கொண்டாட்ட மனநிலையில இருக்கிறத பார்க்க முடியுது. இருக்காதா பின்ன? நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஏதாவது பிரச்சனை ஆபத்து அப்படின்னா அது இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் மகிழ்ச்சியா தானே இருக்கும். சரி, இப்ப நேரடியா விஷயத்துக்கு வரலாம். இந்த காணொளியில மூன்று முக்கியமான செய்திகளை பத்தி விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். அது என்னென்ன அப்படின்னா, முதல் விஷயம், நாம் தமிழர் கட்சி கிட்ட இப்ப உண்மையாகவே vivasayi_chinnam இல்லையா? இல்ல அப்படின்னா அதை எப்படி மீட்க போறோம்? கட்சி அதற்கான நடவடிக்கையில இறங்கி இருக்கா? இது ஒண்ணு. ரெண்டாவது, சின்னம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே வெளியிட்டும் கூட நாம் தமிழர் கட்சி அதை கவனிக்காம மெத்தனமா இருந்துட்டாங்க. அதனால தான் இப்ப இந்த vivasayi_chinnam பறி போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அடுத்ததா மூணாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம், இந்த சின்னம் பறிக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன அரசியல் சதி திட்டம், அதை எப்படி செயல்படுத்தினாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். இப்ப வாங்க முதல் விஷயத்துக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சி கிட்ட இப்ப உண்மையாகவே vivasayi_chinnam இல்லையா அப்படின்னு கேட்டா, கள நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது ஆமா உண்மைதான், இப்ப நாம் தமிழர் கட்சி கிட்ட அந்த கரும்பு vivasayi_chinnam இல்லை. அந்த சின்னத்தை தான் கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி BAP அப்படிங்கிற ஒரு கட்சி கிட்ட தேர்தல் ஆணையம் தூக்கி கொடுத்திருக்கு. இந்த கட்சியின் நிறுவனர் வீர ரெட்டி அப்படிங்கிறவர் தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபியில இருந்து பிரிஞ்சு வந்து இந்த BAP அப்படிங்கிற கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. Note this point your honour. பாஜகவில் இருந்து பிரிஞ்சு வந்து பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியை தொடங்கி இருக்கிறாரு. தொடங்கி 2 வருஷம் தான் ஆகுது. இத்தனை வருஷத்துல ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் போட்டி போட்டு இருக்கிறாரு. அதாவது கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் அவர் போட்டி போட்டு இருக்கிறாரு. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியா மாற ஆசைப்பட்டு டெல்லி, தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா உட்பட மொத்தம் 11 மாநிலங்கள்ல போட்டி போட போறாராம். அதுக்காக தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணி எனக்கு ஒரு பொதுவான சின்னம் கொடுங்க அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. தேர்தல் ஆணையமும் பொறுப்பா நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்த இந்த விவசாயி சின்னத்தை அப்படியே அழுங்காம குலுங்காம எடுத்து இந்த வீர ரெட்டியோட பிஏபி கட்சி கிட்ட கொடுத்துட்டாங்க. சோ இந்த பிஏபி கட்சி இப்ப தமிழ்நாட்டிலையும் போட்டி போட போகுது. ஒரே சின்னத்துல ரெண்டு கட்சி போட்டி போட முடியாதுங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி கிட்ட இப்ப அந்த vivasayi_chinnam இல்லை என்பதுதான் உண்மையான கள நிலவரம். தெளிவா புரிஞ்சதா? ஆனா அதுக்காக உறவுகள் மனசை தளர விட்டுட வேணாம். அந்த சின்னத்தை மீட்கிறதுக்கான நடவடிக்கையில கட்சியோட வழக்கறிஞர் அணி ஏற்கனவே இறங்கிட்டாங்க. சட்ட போராட்டம் நடத்த போறாங்க. முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டு அந்த சின்னத்தை மீட்கிறதுக்கான நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. ஒருவேளை அங்க எதுவும் நடக்கல அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு சின்னத்தை மீட்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். சரியா? ஓகே, அடுத்த பாயிண்ட்டுக்கு வரலாம். இரண்டாவது முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த சின்னம் பெறுவது தொடர்பான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் கடந்த ஜனவரி மாதம் 4ஆம் தேதியே வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அதை கவனத்துல எடுத்துக்காம மெத்தனமா இருந்துட்டாங்க. அதனால தான் இப்ப விவசாயி சின்னத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். இப்ப அதை பத்தி விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் என்ன அறிவிப்பை வெளியிட்டாங்க அப்படிங்கிறத நீங்களும் ஒரு வாட்டி பார்த்துருங்க. இதுதான் அந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதற்கான விதிகளை தேர்தல் ஆணையம் மாற்றி அமைத்துள்ளது அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி. அது என்னப்பா அது அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி அப்படின்னு கேக்குறீங்களா? தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளை ரெண்டு வகையா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒன்னு RPP, அடுத்ததா RUPP. RPP அப்படின்னா ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள். இரண்டாவதா இருக்கிற RUPP அப்படின்னா ரெஜிஸ்டர்ட் அன்ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதாவது பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள். இதுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு நிரந்தரமா ஒரு சின்னம் இருக்கும். உதயசூரியன், இரட்டை இலை, தாமரை, கை சின்னம், அதன் பிறகு பல கட்சிகளுக்கும் நிரந்தரமா சின்னம் இருக்கு தெரியுமா? அந்த கட்சிகள் எல்லாமே RPP கட்சிகள், ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள். ஆனா இந்த RUPP இருக்கு தெரியுமா, பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், இவங்களுக்குன்னு நிரந்தரமா எந்த சின்னமும் இருக்காது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு புது சின்னத்தை தான் கொடுப்பாங்க. சரிப்பா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு தேர்தல் ஆணையம் சில விதிகளை வகுத்திருக்கிறாங்க. அது என்ன விதிகள் அப்படின்னா, ஒரு மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தல்ல 6 விழுக்காடு வாக்குகளையும் 2 சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற்றா அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும். அப்படி இல்லையா, அந்த மாநிலத்துல நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல அதே 6 விழுக்காடு வாக்குகளையும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியையும் வெற்றி பெற்றா அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் அந்த மாநிலத்தோட ஒட்டுமொத்த சட்டமன்றம் இல்லைன்னா நாடாளுமன்ற தொகுதிகளில் 3 விழுக்காடு இடங்களை கைப்பற்றினா அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும். அதாவது தமிழ்நாட்டுல மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல 3 விழுக்காடு அப்படின்னா மொத்தம் 8 சட்டமன்ற தொகுதிகள். இந்த 8 சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றா அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். அப்படி இல்லையா, 39 நாடாளுமன்ற தொகுதியில 2 தொகுதியை வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்றா அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இந்த 2 தேர்தல்ல ஏதாவது ஒரு தேர்தல்ல 8 விழுக்காடு வாக்குகளை வாங்கினா போதும், அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். தெளிவா புரிஞ்சதா? இப்படிதான் விஜயகாந்தோட தேமுதிக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுச்சு. போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே 8 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் ஜெயிச்சதுனால விஜயகாந்தோட தேமுதிக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுச்சு. முரசு சின்னத்தையும் உறுதிப்படுத்திக்கிச்சு. நாம் தமிழர் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் 6.97 விழுக்காடு வாக்குகளை வாங்கி இருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 7 விழுக்காடு. 8 விழுக்காடு வாக்குகளை அடையிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு விழுக்காடு மட்டும்தான் பாக்கி. ஒரே ஒரு சதவிகிதத்தை அடைஞ்சிருந்தா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும். அதுக்குன்னு நிரந்தரமா ஒரு சின்னம் கிடைச்சிருக்கும். மிக முக்கியமான ஒரு தேர்தல் கட்டத்துல இப்ப நாம் தமிழர் கட்சி நிக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தான் நாம் தமிழர் கட்சியிடம் இருந்து இந்த விவசாயி சின்னத்தை தேர்தல் ஆணையம் பறிச்சிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அறிவிப்புல முக்கியமா 3 விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. உங்களுக்கு கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அதே சின்னம் வேணுமா? அதுக்கு நீங்க கடந்த 2 வருஷத்துல உங்க கட்சியோட வரவு செலவு கணக்கு தணிக்கை அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும். இது ஒண்ணு. அடுத்ததா கடந்த 2 தேர்தலோட கட்சி செலவு தொடர்பான கணக்கு அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை தான் கடந்த மாதம் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுச்சு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு கட்சியை பதிவு செஞ்சிட்டீங்க, பதிவு செஞ்சுட்டு சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு தேர்தலில் போட்டி போடுறீங்களா, ஆக்டிவா இருக்கிறீங்களா, இல்லைன்னா சும்மாவா அப்படியே ஒரு லெட்டர் பேடு கட்சியா இருக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த தேர்தல் வரவு செலவு கணக்குகளையும் கட்சி வரவு செலவு கணக்குகளையும் தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கு. இந்த வரவு செலவு கணக்குகளை வச்சு அந்த கட்சி ஆக்டிவா இருக்கா, செயல்படுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் தேர்தல் ஆணையம் கடந்த தேர்தலிலேயே அந்த கட்சி போட்டி போட்ட சின்னத்தை மறுபடியும் கொடுக்கறத பத்தி முடிவு எடுப்பாங்க. இப்ப எல்லாம் தெளிவா புரிஞ்சிருச்சா? இந்த அறிவிப்பின்படி நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கணக்கு வழக்குகளை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா, நான் விசாரிச்ச வரைக்கும் தெளிவான வரவு செலவு கணக்கு அறிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. சரி, கணக்கு வழக்குகளை கொடுத்தும் கூட ஏன் நாம் தமிழர் கட்சியிடம் இருந்து இந்த vivasayi_chinnam பறிக்கப்பட்டது? அங்கதான் இருக்கு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சியே. அது என்ன அப்படின்னா, சமீப காலமா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் உறவுகள் நீங்களும் கவனமா பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இப்ப கடந்த 2ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நடந்த NIA சோதனை, அதன் பிறகு அந்த நிர்வாகிகளிடம் நடந்த NIA விசாரணை, இப்ப இந்த vivasayi_chinnam பறிக்கப்பட்டது. இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நமக்கு சுட்டி காட்டுது. அது என்ன அப்படின்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தங்களுக்கு போட்டியாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது முடக்கி போட வேண்டும் அப்படிங்கிற பாஜகவோட சதித்திட்டம் தான் இது எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்கு. அவங்க தான் தங்களுடைய கை பாவைகளான NIA, தேர்தல் ஆணையம் இது எல்லாத்தையும் வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை களங்கப்படுத்தணும், அது ஒரு தீவிரவாத கட்சி அப்படின்னு முத்திரை குத்தணும், ஓரம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? போடு ஒரு NIA சோதனைய. அந்த NIA சோதனை மூலமாக இந்த கட்சி ஒரு தீவிரவாத கட்சி தான் அப்படின்னு மக்களை நம்ப வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இருக்கவே இருக்கு நம்முடைய ஆரிய தின மலமும் திராவிட தினகரனும். அந்த 2 செய்தித்தாளை வச்சு 4 காலத்துக்கு நம்ப முடியாத ஒரு பொய் செய்தியை வெளியிடலாம். என்ன பொய் செய்தி? நாம் தமிழர் கட்சி தடை செய்யப்பட்ட இயக்கத்திடம் இருந்து கோடி கோடியா பணத்தை வசூல் பண்ணி தமிழ்நாட்டுல ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்த முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற நம்பவே முடியாத மிக கேவலமான ஒரு பொய் செய்தியை நம்முடைய செய்தித்தாளை வச்சு வெளியிடலாம். மக்களும் நம்பிடுவாங்க. இந்த இடத்தை நல்லா கவனிங்க. தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்காக ஆரிய தின மலமும் திராவிட தினகரனும் ஒரே மாதிரியான பொய் செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்கு ஆரியமும் திராவிடமும் எந்த அளவுக்கு ஒன்னா கையை குலுக்கி வேலை பார்த்திருக்கிறாங்க பாருங்க. அடுத்ததா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 10 விழுக்காட்டில் இருந்து 12 விழுக்காடு வரைக்குமான வாக்குகளை பெறும் அப்படின்னு எல்லா மூத்த அரசியல் விமர்சகர்களும் தெளிவா சொல்றாங்க. அது நடக்கவே கூடாது. அப்படி நடந்துட்டா நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடும். ஒரு காலத்திலையும் அதை நடக்க விடவே கூடாது. அதுக்காக என்ன செய்யணும்? தேர்தல் ஆணையத்தை வச்சு நாம் தமிழர் கட்சி கிட்ட இருக்கிற விவசாயி சின்னத்தை பறிச்சு பிஜேபியில இருந்து பிரிஞ்சு போய் உருவான லெட்டர் பேடு கட்சியான பிஏபி கிட்ட அதை கொடுக்கணும். நியாயமா பார்த்தா அந்த பிஏபி கட்சி என்ன செஞ்சிருக்கணும்? ஏற்கனவே அவங்க கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தை பயன்படுத்தி தான் போட்டி போட்டாங்க. இப்பவும் அதே சின்னத்தை தான் கேட்டு வாங்கி இருக்கணும். எங்களுடைய தொண்டர்களுக்கு இதுதான் பரிச்சயமான சின்னம், இந்த சின்னத்தை கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வசதியா இருக்கும். எப்படி நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இப்ப விவசாயி சின்னத்தை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி அவங்களும் அவங்களோட பழைய சின்னமான சிலிண்டர் சின்னத்தை கேட்டிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அதுக்கு முற்றிலும் மாறாக சம்பந்தமே இல்லாம நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கின்ற விவசாயி சின்னத்தை அந்த லெட்டர் பேடு கட்சி ஓனர் கேட்பாரா? தேர்தல் ஆணையமும் நாம் தமிழர் கட்சி கிட்ட எந்த ஒரு கருத்தையும் கேட்காம அழுங்காம குலுங்காம தூக்கி இந்தாங்க ராசா அப்படின்னு கொடுத்துருவாங்களாம். அநியாயண்டா இது, அக்கிரமம். நாங்க உழைச்ச உழைப்புடா. எங்களுடைய மக்கள் மத்தியில அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்க பட்ட பாட்டையெல்லாம் எவனோ ஒரு கர்நாடகாக்காரன் வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டு போயிடுவானா? வயிறு எரியுது, வயிறு எரியுது, ஏதாவது சாபம் விட்டுற போற. எல்லாத்தையும் விட முக்கியமானது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியும் குறிப்பா தமிழ் தேசியமும் எழுச்சி பெறவே கூடாது. தமிழர்கள் தங்களுடைய சொந்த இன அடையாளத்துடன் அரசியல் எழுச்சி பெறவே கூடாது அப்படிங்கிறதுல ஆரிய பாஜகவும் திராவிட திமுகவும் குறியா இருப்பாங்க. அந்த அரசியல் எழுச்சியை தடுத்து நிறுத்துறதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. சரிப்பா, இதையெல்லாம் விடு, இப்போ சொல்லு, இந்த vivasayi_chinnam கிடைக்குமா கிடைக்காதா?
வாய்ப்பில்லை. 50-50 தான் சான்ஸ் இருக்கு. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 70-30 தான். 70 விழுக்காடு அந்த சின்னம் மறுபடியும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி தீர்ப்பை வாங்கிறதுக்குள்ள நாடாளுமன்ற தேர்தலே முடிஞ்சிடும். ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் சீக்கிரமா வழக்கை எடுத்து விசாரிச்சு தீர்ப்பை கொடுத்துட்டா நல்லது, மகிழ்ச்சி. ஆனா அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த நேரத்தில் நம்முடைய வேட்பாளர்களின் நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. சுவர் எழுத்து, சுவரொட்டி, நோட்டீஸ் இது எல்லாத்துலயும் இந்த விவசாயி சின்னத்தை தான் அச்சடிச்சு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு வந்து அந்த சின்னம் கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது ஒரு பேரிடியா தான் இருக்கும், மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கிற மாதிரி பணத்தை சேர்த்து தான் தேர்தலில் நாம செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஏற்கனவே அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸு, சுவரொட்டி எல்லாமே வீண் அப்படின்னு தெரிஞ்சா அது மிகப்பெரிய பொருட்செலவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுடும். ஆனா இதை நினைச்சு உறவுகள் யாரும் வருத்தப்பட வேணாம். ஏன் அப்படின்னா 2019 நாடாளுமன்ற தேர்தல்லையும் vivasayi_chinnam கடைசி நேரத்துல தான் நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா நம்மிடம் இருந்த சமூக வலைதளங்களின் வலிமையை கொண்டு மக்கள் மத்தியில அந்த சின்னத்தை பரவலாகவும் ஆழமாகவும் கொண்டு போய் சேர்த்தோம். இப்பவும் அதையே தான் நாம செய்யணும். புது சின்னம் எதையாவது கொடுக்கறாங்களா, உடனடியா நம்முடைய சமூக வலைதள வலிமையை பயன்படுத்தி மக்கள் மத்தியில அந்த சின்னத்தை ஆழமா பரவலா கொண்டு போய் சேர்க்கணும். தெளிவா புரிஞ்சதா? இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம் தேர்தல்ல வாக்குகளை பிரிக்கிறதுக்காகத்தான் RSS ஆலையும் பிஜேபி ஆலையும் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் இறக்கிவிடப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற திராவிட கோமாளிகளின் அவதூறு பிரச்சாரம் இப்ப தவிடு பொடியாகி இருக்கு. அப்படி இவங்க சொல்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீமா இருந்திருந்தா எதுக்காக பிஜேபி தன்னுடைய கைப்பாவையான தேர்தல் ஆணையத்தை வச்சு நாம் தமிழர் கட்சியோட vivasayi_chinnamத்தை பறிச்சிருக்கணும்? இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே அது விவசாயிகளுக்கான கட்சி, அந்த கட்சியோட சின்னம் அப்படின்னாலே அது கரும்பு விவசாயி தான் அப்படின்னு மக்கள் மத்தியில நல்லா பதிஞ்சு போச்சு. அப்ப அந்த விவசாயி சின்னத்தோட தேர்தலில் போட்டி போட்டாதான் நல்லா வாக்குகளை பிரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தங்களுடைய பி டீமான நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தை வச்சு பிஜேபி ஏன் இந்த நெருக்கடியை கொடுக்க போகுது? அப்ப இதுல இருந்தே தெரியல இதெல்லாம் பொய், அவதூறு அப்படின்னு. இந்த திராவிட கோமாளிகளின் அவதூறு பிரச்சாரங்களை தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன் தெரியுமா? அவனுங்க கருத்தியல் கோழைகள். அவனுங்களுக்கு எதிராக யாரு வந்தாலும் யாரு பேசினாலும் ஒரே டயலாக தான் திரும்ப திரும்ப பேசுவானுங்க. இவங்க எல்லாரும் பாஜகவோட பி டீம், RSS ஓட கைகூலி, பார்ப்பனிய அடிவருடி அப்படின்னு திரும்ப திரும்ப மூச்சு விடாம ஒரே வசனத்தை தான் பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அதனால அந்த திராவிட கோமாளிகளின் பேச்சுகளை காதுல வாங்கிக்காதீங்க உறவுகளே, என்னுடைய அன்பு தமிழ் சொந்தங்களே. சரியா? நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் நாட்டுக்கான கட்சி, தமிழ் தேசியத்துக்கான கட்சி. உறவுகள் மனசை தளர விட வேணாம், தைரியமா இருங்க. நம்முடைய விவசாயி சின்னத்தை மீட்கிறதுக்கான சட்ட போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை புது சின்னம் கொடுக்கப்பட்டாலும் அதை மக்கள் மத்தியில நாம கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த தேர்தலை தைரியமா துணிவா எதிர்கொள்ளலாம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.